நிறைய பேர் பார்த்துருக்கிறீங்களா? நான்லாம் சிலரை பார்த்துருக்கேன். மூ எந்த மாதிரி பேசுவாப்புலன்னா வந்து பைபிள் எனக்கு முழுக்க தெரியும், நான் இப்போ வந்து குரான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் அப்படியே ஹிந்து வேதத்தையும் வாசிக்கிறேன், எல்லாம் சேர்த்து ஒரு கடவுளை உருவாக்குறேன். நம்ப மாட்டீங்க, அப்படி பல பைத்தியம் சுத்துது. உண்மையாகவே அவர்கள் தங்களுக்கான ஒரு நீதியை நியாயத்தை உருவாக்கி கொண்டு அதன் பின்னதாக போகக்கூடிய ஒரு பெருங்கூட்டம் இருக்கு. இன்னும் சிலர்லாம் தானே கடவுளுங்க. தான் பாஸ்டர்னா அரை பைத்தியனா சொல்லிக்கலாம். பார்த்துருக்கீங்களா நீங்கள்? விசுவாசியாக போயிட்டு இருப்பான் பொசுக்குன்னு, நான் தான் பாஸ்டர், நான் தான் அந்த பாஸ்டர் அப்படிமா. எப்படிடா பாஸ்டரான? என் வீட்டில் நான் ப்ரேயர் நடத்திப்பேன், அவ்வளோதான் கதை. நிறைய பேர் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு தெரியும். என்ன என்ன இடத்த வந்து ஒரு ஒரு பிள்ளை, அந்த பிள்ளைக்கு பேர் மறந்துட்டேன், டியூஷனில் படிக்குது. அவங்க அப்பாவை நான் பார்த்துருக்கேன், அவர் வேலைக்கு போகிறவர். திடீர்னு ஒரு நாள் பார்க்குறேன், என்ன பார்க்குறேன், நல்லா இருக்கிறீங்களா? நான் பாஸ்டராக இருக்கேன். எங்கே பாஸ்டராக இருக்கிறீங்க? நான் வீட்டில் வச்சு ஆராதிப்பேன், வீட்டில் நானே என்ன பண்ணுவேன், செய்தி கொடுப்பேன், அப்புறம் நான் வேலைக்கு போயிடுவேன். வேலை முடிஞ்சிச்சுல. இல்லை அவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் அவர் ஒரு கைப்பிரதி போட்டுப்பார், எவனே நம்பாத, நான் தான் நான் தான் பாஸ்டர். அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம பரிதாபம் தான், ரொம்ப எப்படி இருந்த மனுஷன் திடீர்னு இப்படி ஆயிட்டாரே, இல்லை அப்படிதான் யோசிக்க வேண்டியதாக இருக்கு. திடீர்னு நான் தான் பாஸ்டர், இன்னும் கொஞ்சம் மேலே போய் நான் தான் கடவுள்னு சொல்றவன்லாம் இருக்கான்.